எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே அப்பா ஏசப்பா ராஜா, உங்களுக்கு நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. ஏசப்பா என்னோடு பேசுங்கப்பா, ஆறுதலை கொடுங்கப்பா, சமாதானத்தை கொடுங்கப்பா, சந்தோஷப்படுத்துங்கப்பா, பயத்தை எடுத்துருங்கப்பா. உங்கள் பிள்ளைங்களுக்கு பெரிய குதூகலம் கொண்டாட்டத்தையும் தாங்கப்பா, தீர்க்காயுசு கொடுத்துருங்கப்பா. அடிமையை மறைத்து நீங்கள் பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். அருமையானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களுக்கு மன்னிப்பை பற்றி சில வார்த்தைகள் சொல்ல வாஞ்சிக்கிறேன். ஆண்டவருடைய கிருபையினால் வசனம் வாசிப்பேன். தலைப்பு என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, உன் வார்த்தையின் படியே மன்னித்தேன். ஒருவர் ஜெபிக்கின்றார் தேவனிடத்துல, தேவனே இவர்களை நீர் மன்னிக்க வேண்டும் அப்படின்னு ஜெபிக்காரு. ஆண்டவரும் சரிப்பா உன் வார்த்தையின்படியே மன்னிச்சிடுறேன்ப்பா அப்படின்னு சொன்னார். அதுக்கு நான் உங்களுக்கு வசனம் ஆதாரத்தோடு இப்பொழுது எண்ணாகமம் பதினான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது பதினான்காவது அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் இருந்து நம்ம இந்த காரியத்தை பார்க்க இருக்கின்றோம். எண்ணாகமம் பதினான்காவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசித்த பிறகு அதுக்கு முன்னால் உள்ள காரியத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ எண்ணாகமம் பதினான்கு இருபது.
அப்பொழுது கர்த்தர், உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன்.
அப்பொழுது கர்த்தர் உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு கடந்து வரும் பொழுது தவறு செய்கின்றார்கள். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கை பயணம்தான் நம்முடைய வாழ்க்கை பயணமும். அவங்க என்னெல்லாம் செய்தாங்களோ அதை தான் இப்பொழுது மக்கள் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் முறுமுறுத்தார்கள், அவர்கள் எதிர்த்து பேசினார்கள், அவர்கள் இச்சையினால் இருந்தாங்க. இப்படியான பலவிதமான காரியத்தில் இருந்தது போல தான் இன்றைக்கும் மக்கள் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். அதனால் நம்ம பழைய ஏற்பாடு வந்து நமக்கு நிழல் தான், புதிய ஏற்பாடு தான் நமக்கு நிஜமாக நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இப்போ இந்த வார்த்தை சொன்னது யார் அப்படின்னா மோசே. மோசே சொல்கிறாரு, ஆண்டவர் நீங்கள் மன்னிச்சிடணும். ஏசப்பா பார்த்தாங்க, மோசே கேட்குறான், திறப்பில் நிற்கிறான், அதனால் உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன்கார். ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் பாவ சுமையால் இனி ஆண்டவர் மன்னிச்சிருவாங்களா, இனி மன்னிச்சிருவாங்களா, நான் மன்னிக்கப்பட்டுருவேனா, எனக்கு கண்டிப்பாக பரலோக ராஜ்யம் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிங்களா? இல்லை அடுத்தவங்க உங்களை மன்னிக்கணுமா, இவங்க இனி மன்னிச்சிருவாங்களா அப்படின்னு நினைக்கிறீங்களா? தேவன் நம்மளே மன்னிச்சிருவார் அப்படின்னு நினைக்கிங்களா? எல்லாவற்றுக்கும் ஓகே தான், உங்களுக்கு மன்னிப்பு உண்டு.
உங்களையும் மன்னிப்பாங்க, நீங்களும் மற்றவங்களையும் மன்னிப்பீங்க, தேவன் உங்களையும் மன்னிப்பார். இப்போ அதுக்கு ஆதாரமாக பதினொன்றாவது வசனத்திலிருந்து நம்ம இந்த எண்ணாகம பதினாலாவது அதிகாரத்தில் ஒரு விளக்கமான ஒரு செய்தி உங்களுக்கு கொடுக்கிறார் ஏசப்பா. அவருடைய ஆவியினால் எனக்கு சொல்லி தந்ததை உங்களுக்கு நான் அறிவிக்கின்றேன். எண்ணாகம பதினான்குல பதினொன்று வாசிக்கலாம்.
கர்த்தர் மோசேயை நோக்கி, எதுவரைக்கும் இந்த ஜனங்கள் எனக்கு கோபம் உண்டாக்குவார்கள்?
ம் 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 ஆ ம்
தங்களுக்குள்ளே நான் காட்டின சகல அடையாளங்களையும் அவர்கள் கண்டும் எதுவரைக்கும் என்னை விசுவாசியாதிருப்பார்கள்?
ம் ம் இந்த ஜனங்கள் வந்து ரொம்ப பயப்படுறாங்க, ரொம்ப அவிசுவாசமாக பேசுகிறாங்க, என்ன ரொம்ப வேதனைப்படுத்துகிறாங்க. மோசேயும் ஆரோனையும் ரொம்ப வேதனைப்படுத்துகிறாங்க, கடவுளையும் வேதனைப்படுத்துகிறாங்க. கடவுள் சொல்கிறார், எது வரைக்கும் தான் இவங்க விசுவாசியாமல் இருப்பாங்க? இன்றைக்கு அருமையானவர்களே, விசுவாசம் வந்து ரொம்ப குறைவாக தான் ஜனங்கள் மத்தியில் இருக்குது. எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் பரவாயில்ல, என் தேவன் என்னை நடத்துவார் என்று பார்க்கக்கூடியவர்கள் மிக சிலர் தான், மிக சிலர். சூழ்நிலையை பார்க்காதே, சூறாவளியை பார்க்காதே, உன்னை அழைத்த இயேசுவை மட்டும் பார் என்று ஒரு பக்தன் பாடி இருக்கின்றார். சூழ்நிலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. தயவு செய்து உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், உங்களுடைய சுச்சுவேஷனை பார்க்கவே பார்க்காதீங்க. நோயே பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க, சத்துருவையே பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க, வீட்டுக்குள்ளே உள்ள காரியங்களையும் நன் நம்முடைய மக்களையும் நபர்களையும் பார்த்து கொண்டு இருக்காதீங்க. தேவனை மட்டும் நோக்கி பாருங்க. அதை தான் ஆண்டவர் சொல்கிறார். எது வரைக்கும் தான் இவங்க இப்படி இருப்பாங்க, என்ன நம்பாமல் இருப்பாங்க அப்படின்னு ஆண்டவர் கேட்குறாங்க. அடுத்த வசனத்தை நீங்கள் பாருங்கள், பன்னிரெண்டு.
நான் அவர்களை கொள்ளை நோயினால் வாதித்து சுதந்திரத்துக்கு புறம்பாக்கி போட்டு அவர்களை பார்க்கிலும் உன்னை பெரிதும் பலத்ததுமான ஜாதியாக்குவேன் என்றார்.
நான் அவர்களை கொள்ளை நோயினால் பாதித்து ஆ ம் என்றார். மோசே சொல்ற, என்ன படிக்க மன்னிக்கப்பா மன்னிக்கப்பா மன்னிக்கப்பான்னு கேட்டு கிடக்க, நீ விட்டுருப்பா ஜனங்களை விட்டு, நான் உன்னைய பலத்த ஜாதியாக்குவேன், என்ன நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், அந்த ஜனங்களை விட்டுரு அப்படின்னு மோசேக்கு தேவனுக்கு ஒரு வழக்காடு மன்றம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் மோசேனுடைய இதயம் எப்படி பார்த்தீங்களா, நம்ம அந்த ஜனங்களை அழைச்சிட்டு வந்துட்டோம், இவங்களை எப்படியாவது நம்ம காப்பாற்றிடணும் அப்படின்ட்டு தேவன்கிட்ட மன்றாடுகின்றார். இன்னைக்கு நமக்கு அதான் வேணுங்க. உங்களுடைய கணவனுக்காண்டி ஜெபிங்க, மன்னிப்பார். உங்கள் பிள்ளைகளுக்காண்டி ஜெபிங்க, உங்களுக்காக தேவ சமூகத்தில் நில்லுங்க, நான் பாவி என்னை மன்னிங்காண்டவர் கேளுங்க. உலகத்துக்காக, சபைக்காக, ஊழியர்களுக்காக நீங்கள் தேவ சமூகத்திலே ஜெபிக்க வேண்டும். அநேக ஊழியக்காரர்களை குறித்து சில காரியங்களை நம்ம கேள்விப்படுகின்றோம். அதை நம்ம பிரஸ்தாபப்படுத்த வேண்டாம், அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். அதுதான் மோசே என்னும் இந்த தேவ மனிதன் செய்தது. அவர் என்னெல்லாம் கேள்விப்படுகின்றாரோ அதையெல்லாம் ஜெபிக்க வேண்டும். எனக்கு எனக்கும் என்கிட்டையும் நிறைய பேர் வந்து சில ஊழியக்காரர்களை பற்றி சொல்லுவாங்க. எனக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஆனால் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். நான் ஜெபிப்பேன், ஆண்டவரே இப்படியான ஒரு கஷ்டத்தில் இவங்களை நீங்கள் ரட்சித்தீங்களப்பா, எப்படியாவது காப்பாற்றிருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா, தூக்கி எடுத்து நிறுத்திருங்கப்பா. விழுந்துட்டாங்கன்னா எந்திக்க முடியாது, விழுந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க அது. ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, விழுவது எழுவதற்கே தான், ஆனால் விழுகிறது வந்து எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
ஆனால் விழவே செய்யாமல் எப்படியாவது தாங்கி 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 தேவனுடைய கரத்தை பிடிச்சி முகத்தை பார்த்து பார்த்து நல்ல ஒரு ஐக்கியத்துக்குள்ளே, ஆண்டவருடைய பிள்ளைங்களோட ஐக்கியத்துக்குள்ளே, நல்ல பரிசுத்தவான்களோட ஐக்கியத்துக்குள்ளே, வேத வசனத்துக்குள்ளே அப்படியே நீங்கள் ஜீவிக்கும் போது உங்களுக்குள்ளே ஜீவ நதி ஓடும். ஜீவ நதி ஓடும்போது உங்களை எப்படியும் காப்பாற்றிடும். அப்போ ஆண்டவர் சொல்கிறார், இந்த ஜனங்களை நான் என்னப்பா செய்ய அப்படின்னு கேட்குறாரு. அடுத்த வசனத்தை நம்ம வாசிப்போம். எண்ணாகமம் பதினான்கு பதிமூன்று.
மோசே கர்த்தரை நோக்கி, எகிப்தியர் இதை கேட்பார்கள், அவர்கள் நடுவிலிருந்து உம்முடைய வல்லமையினாலே இந்த ஜனங்களை கொண்டு வந்தீரே.
ஆ ம் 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 என்னப்பா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? நீ ஜனங்களை மன்னிக்க மாட்டேன், ஒன்றே நான் பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்கிறீங்களப்பா. அப்போ எகிப்தியர்கள் கேட்பாங்க இல்லைப்பா, நம்ம எதிரிகள் கேட்பாங்க இல்லை, இவங்க இஸ்ரவேலின் சேனைகளின் தேவனாகிய ஆண்டவரை நம்பி வந்தாங்களே, அவங்கள இப்படி அவர் பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்கல்ல. அவர் நடுவிலிருந்து உங்களுடைய வல்லமையினாலே இந்த ஜனங்களை கொண்டு வந்தீங்களே, உங்கள் உங்கள் சக்தினால தானே எகிப்திலிருந்து கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்கிறார். என்னம்மா பேசுகிறார்? நம்மளும் அப்படிதான் சில சமயம் நானும் ஆண்டவருடைய சமூகத்தில் நெருக்க கஷ்டம் வரும்போது சொல்வேன், ஆண்டவரே நானும் ஒரு விக்கிரக ஆராதனையில் இருந்தாப்பா, நானும் பாவத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தப்பா, சினிமா தான், சினிமா பார்க்கணும், செகண்ட் ஷோ சினிமா பார்த்துடணும், கடையை மூடணும், கடை தான் நாங்கள் வச்சுருந்தோம், கடையை அடைக்கணும், கடையை முடிச்சுட்டு மூடிட்டு உடனே second show cinema, daily cinema தான். தூத்துக்குடியில் நிறைய தேட்டர் இருக்குது, எல்லா தேட்டர்லையும் செகண்ட் ஷோ போகணுன்னு எங்கள் கணவரை கம்பல் பண்ணி நான் கூட்டிகிட்டு போவேன். அப்படிலாம் நம்ம இருக்கோம். ஆனால் தேவன் என்னை மன்னித்தார், உங்களையும் மன்னிக்கிறார். அதனால் நீங்கள் உங்களுடைய வல்லமையில் அந்த சாத்தான் வல்லமை சினிமாவிலிருந்து என்னை பிரித்து எடுத்தார் ஆண்டவர். உங்கள் வல்லமையினால் ஜனங்களை கொண்டு வந்தீரே. அடுத்த வசனம்,
கர்த்தராகிய நீர் இந்த ஜனங்களின் நடுவே இருக்கிறதையும்,
கர்த்தராகிய நீர் இந்த ஜனங்களின் நடுவே இருக்கிறதையும், கர்த்தராகிய நீர் முகமுகமாய் தரிசனமாகிறதையும், உம்முடைய மேகம் இவர்கள் மேல் நிற்கிறதையும், பகலிலே மேக தூணிலும் இரவிலே அக்கினி தூணிலும் நீர் இவர்களுக்கு முன் செல்லுகிறதையும் கேட்டிருக்கிறார்கள்.
கர்த்தராகிய நீர் முகமுகமாய் தரிசனமாகிறதையும், உம்முடைய மேகம் இவர்கள் மேல் நிற்கிறதையும், பகலில் மேகத்தூணிலும் இரவில் அக்னி தூணிலும் நீர் இவர்களுக்கு முன் செல்லுகிறதையும் கேட்டிருக்கிறார்கள். இந்த தேசத்தின் குடிகளுக்கும் சொல்லுவார்கள்.
இந்த தேசத்தின் குடிகளுக்கும் சொல்லுவார்கள். சொல்றார், எப்ப நீங்க பகல்ல மேகஸ்தம்பத்தில் வந்தீங்க, இரவுல அக்னி ஸ்தம்பத்தில் வந்தீங்க, எல்லாரும் கேட்டுப்பாங்கல்ல, எகிப்தியர்கள் கேட்டிருப்பாங்கல்ல, இப்போ நீங்க இவங்களை மன்னிக்க மாட்டேன்னு நீங்க சொல்றீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மோசே திறப்பின் வாயிலிலே நிற்கின்றார். இவர்கள் இவர்கள் மேல் நிந்தையையும் பகலில் இவர்களுடைய மேகம் இவர்கள் மேல் நிற்கிறதையும், மேகத்துக்குள்ளே நிற்கிறதுல அவங்க கேள்விப்பட்டிருக்கிறாங்களே, ஏன்னா நீங்கள் கொள்ளையாகும்படிக்கு இந்த தேசத்துக்கு கொண்டு வந்தீங்களாப்பா அப்படின்னு மன்றாடுகிறார். அருமையானவர்களே, மன்னிப்பு ஒரு மன்னிச்சிருங்கப்பா, என்னதான் இருக்கட்டுமே, ஆயிரம் பாவம் இருக்கட்டுமே, லட்சம் பாவம் இருக்கட்டுமே, கொஞ்சம் மன்னிச்சிருங்களாப்பா மன்னிச்சிருங்களப்பா. அந்த மோசையுடைய ஜெபம் ஆண்டவர் கேட்டுதான் உன் வா-, வார்த்தையின்படியே மன்னித்தேன்காரு. இன்னைக்கு நம்மளையும் நம்மளும் சில தவறுகளை செய்திருந்தோம், சிந்திச்சிருந்தோம், பொறாமை வந்துருது, எரிச்சல் வந்துருது, கோபம் வந்துருது. சில பேர் டக்குன்னு குடிச்சிடுறாங்க, சிகரெட்டை ஊதிடுறாங்க, என்ன கெட்ட வார்த்தை பேசிடுறாங்க, அடிச்சிடுறாங்க. ஆண்டவரே மன்னிச்சிருங்க ஆண்டவரே அப்படின்னு நம்ம கேட்கும்போது மோசையை போல நம்ம நிற்க அழைக்கப்படுகிறோம். அடுத்த வசனத்தை பாருங்க.
ஒரே மனிதனை கொல்லுகிறது போல இந்த ஜனங்களை எல்லாம் நீர் கொல்வீரானால் அப்பொழுது உம்முடைய கீர்த்தியை கேட்டிருக்கும் புறஜாதியார்
ஒரே மனிதனை கொல்லுகிறது போல இந்த ஜனங்களையெல்லாம் கொல்வீரானால், ஆ அதாவது ஒரு மனிதனை கொல்லுவது போல இந்த ஜனங்களை நீ மொத்தமாக அப்படி கொன்னுட்டீங்கன்னா, ஒரு மனுஷனை கொல்றது போல நீ கொன்னுட்டீங்கன்னா புறஜாதிகள் கேட்பாங்களே, உம்முடைய கீர்த்தியை அவர்கள் கேட்கும் புறஜாதியார். பதினாறு, கர்த்தர் அந்த ஜனங்களுக்கு
கர்த்தர் அந்த ஜனங்களுக்கு கொடுப்போம் என்று ஆணையிட்டிருந்த தேசத்திலே அவர்களை கொண்டு போய் விட விடக்கூடாதே போனபடியினால் அவர்களை வனாந்தரத்திலே கொன்று போட்டார் என்பார்களே.
கொடுப்போம் என்று ஆணையிட்டிருந்த தேசத்திலே ஆ எப்படி பார்த்தீங்களா? இந்த வசனத்தை நீங்கள் என்னைக்காவது வாசிக்கிறீங்களா? என்ன பாலும் தேனும் ஓடுகிற கானான்னு ஒரு தேசம் இருக்குது, அங்கே நாங்கள் போய் கர்த்தருக்கு பலி செலுத்துவோம்னு சொல்லி நீங்கள் கொண்டு வந்தீங்களே, இப்போ கொண்டு போய் சேர்க்க முடியாமல் போயிட்டோம். எப்படி பார்த்தீங்களா அழகாக சொல்கிறார் அவர். ஆ ஆணையிட்டிருந்த தேசத்தில் அவர்களை கொண்டு போய் விடக்கூடாதே போனபடியினால் இவர்களை வனாந்திரத்திலே கொண்டு போட்டார் என்பார்களே. என்னமா ஒரு கையை விரித்து தரப்பில் நிற்காரு. எப்பா நீங்கள் இவ்வளோ பெரிய சக்தினாலும் வல்லமையினாலும் கொண்டு வந்தீங்களப்பா, அவங்க சொல்வாங்களே. இப்போ அவரால் அந்த கானா தேசத்தை கொண்டு சேர்க்க முடியாமல் போயிட்டோம், அதனால நடுவில் கொண்டு போட்டாரோ சொல்லுவாங்களே. அப்படி ஏசப்பா இருதயத்தை கவர்ற மாதிரி மன்னிப்புக்கு தான். அப்பா மன்னிச்சிருங்கப்பா, இன்றைக்கி உங்கள் பிள்ளைங்க தப்பு பண்ணிட்டாங்க, கஷ்டப்படுறாங்க, ஒருவேளை என் பிள்ளை பாவம் செய்துட்டாப்பா, இப்போ என் பிள்ளை தப்பு பண்ணிட்டாப்பா மன்னிச்சிடுங்கப்பா, என் பிள்ளை கொஞ்சம் பெருமையாக பேசிட்டானோ, என் பிள்ளை கொஞ்சம் மகா கொஞ்சம் பெருமையாக பேசிட்டாலோ, எப்பா மன்னிச்சுக்கிடுங்கப்பா, இப்போ என் பிள்ளை தெரியாமல் என்ன விக்கிர ஆராதனை பண்ணிட்டாலோ, என் பிள்ளைய மன்னிச்சுக்கிடுங்கப்பா, என் பிள்ளை தெரியாமல் கடனாக வாங்கிட்டானப்பா, ஏன் என்ன நான் கடனே வாங்க மாட்டேனப்பா, என் பிள்ளை கடன் வாங்கிட்டாப்பா, எப்பா என் பிள்ளைய மன்னிச்சிருங்கப்பா. இப்படி ஒரு தாய், இப்படி ஒரு தகப்பன், இப்படி ஒரு சகோதரன் தன் ஜனத்துக்காக கதறும்போது ஏசப்பா கேட்பாங்க, உனக்காக செய்வேடா. தாய் தாயினுடைய ஜெபம் வீண் போகாது, ஒரு தந்தையின் ஜெபம் வீண் போகாது, ஒரு சகோதரன் ஜெபம் வீண் போகாது. ஆபிரகாமுக்காக லோத்துவை காப்பாற்றின ஆண்டவர் இன்றைக்கு உங்களையும் காப்பாற்றுவார். ஆனால் நம்ம தேவ சமூகத்தில் இதே போல் நிற்கணும். இங்கே எண்ணாகமம் பதினாலாம் அதிகாரத்தில் பதினொன்னுலேருந்து இருபது வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்து நீங்கள் ஒருத்தருக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. மன்னிப்புக்காக ஜெபம் பண்ணுறத போல ஒரு ஜெபம், பெரிய ஜெபம் இது, பார்த்துக்கோங்க. அடுத்த வசனத்தை வாசிப்போமா? இவங்களை அந்த தேசத்தில் கொண்டு போக முடியலை போல, அதனால நடுவில் கொண்டு போட்டுட்டாருன்னு சொல்லுவாங்களே. நீங்கள் மகிமைப்படணுமா ஆண்டவரே அப்படின்னு மோசே நிற்கார். நம்மளும் இன்னைக்கு அப்படிதான் கேட்கும், ஆண்டவரே என் பிள்ளை மூலமாக, என் என் குடும்பத்தின் மூலமாக நீர் மகிமைப்படணும்ப்பா. நான் சில சமயம் ஜெபம் பண்ணும்போது எப்பா எனக்காக செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லுவேன்.
திருப்பி ஒரு நாள் சங்கீதம் நூற்றி பதினஞ்சு வாசித்தேன். அதில் வந்து என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, முதல் சங்கீதம் நூற்றி பதினஞ்சில் அந்த முதல் வசனத்தில் அந்த முதல் இது மட்டும் வாசிங்கம்மா. சங்கீதம் நூற்றி பதினஞ்சு ஒன்றில் முதல் வார்த்தை, எங்களுக்கு அல்ல கர்த்தாவே, எங்களுக்கு அல்ல, உமது கிருபை நிமித்தமும் உமது சத்தியத்தை நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வர பண்ணும்.
எங்களுக்கு அல்ல கர்த்தாவே, எங்களுக்கு அல்ல, உமது கிருபை நிமித்தமும் உமது சத்தியத்தின் நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வரப்பண்ணும் பண்ணும்.
அப்போ இதை ஒரு நாள் வாசித்தேன் பார்த்துக்கோங்க. சங்கீதம் நூற்றி பதினஞ்சு ஒன்று, எங்களுக்கு அல்ல கர்த்தாவே, எங்களுக்கு அல்ல, உமது நாமத்திற்கே மகிமை வர பண்ணும். அப்படி இதை பிடிச்சுக்கிட்டேன். இப்போ நான் எனக்காக செய்யும், எனக்காக செய்யுங்கிறத விட்டுட்டேன். எங்களுக்கு அல்ல, எங்களுக்கு அல்ல, அவரே சொல்லியிருக்காரு, நம்ம என்ன அதை விட பெரிய ஆளா அப்படின்ட்டு. எசப்பா உங்கள் நாம மகிமைப்பட என் பிள்ளைக்கு இது வேணும், என் குடும்பத்துக்கு இது வேணும், இங்கே தந்து தான் ஆகணும், நான் உங்கள் பிள்ளை, என்ன உங்கள் நாம மகிமைப்படணும், அதனால நீங்கள் செய்யுங்கப்பா. லாசருவை எழுப்பும்போது ஆண்டவர் இயேசுப்பா தான் சொன்னாங்க, அவருடைய நாம வல்லமையுள்ளது என்பதை காண்பதற்காக தான் லாசருவை வெளியே எழுப்பினார். இன்னைக்கு அவருடைய நாமத்துக்கு மகிமைக்காக இயேசப்பா உங்களுக்கு ஜெபத்தை கேட்பாங்க, உங்கள் பிள்ளைங்களுடைய பாவங்களை மன்னிப்பாங்க, உங்களையும் மன்னிப்பாங்க. அடுத்த வசனம், ஆகையால் கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்றும் அக்கிரமத்தையும் மீறுதலையும் மன்னிக்கிறவர் என்றும் குற்றமுள்ளவர்களை விடாமல் ஆ
ஆகையால் கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்றும் அக்கிரமத்தையும் மீறுதலையும் மன்னிக்கிறவர் என்றும் குற்றமுள்ளவர்களை குற்றமற்றவர்களாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்றும் நீர் சொல்லியிருக்கிறபடியே என் ஆண்டவருடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதாக.
சொல்லிக்கிறபடியே ஆ நான் ஆமாம், நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? அதாவது முன்னால் வச்சு நம்ம பின்னால் வரணும். இல்லை மோசே என்ன சொல்கிறாருன்னா, கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் மன்னிக்கிறவர்.
மன்னிக்கிறவர்.
அதையும் சொல்லிட்டு இதை வந்து நம்ம பின்னால் கொண்டு வருவோம். அதாவது நீ குற்றங்களை அவர் வந்து என்ன செய்வார், பிதாக்கள் செய்த பாவங்களை மூன்றாம் நாளாம் தலைமுறை விசாரிக்கிறவர்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை மேலே கொண்டு வந்துருங்க. ஆண்டவரே நீர் எப்படிப்பட்டவர்? நீடிய சாந்தம் உள்ளவர், மிகுந்த கிருபை உள்ளவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் மன்னிக்கிறவர். அதனால எங்களுடைய மீறுதலையும் உங்களுடைய பாவங்களையும் நீர் மன்னிக்க வேண்டும். அப்படி சொல்லி வரும்போது ஆண்டவரால் ஒன்றும் செய்ய முடியல. ஆண்டவர் சொல்லிட்டாரு, உங்களுடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதாக. இப்போ மன்னிப்பு வந்து ரொம்ப பெருசு பார்த்துக்கோங்க. சரி, அடுத்த வசனம்,
உமது கிருபையினுடைய மகத்துவத்தின் படியேயும்
உமது கிருபையினுடைய மகத்துவத்தின்படியும் எகிப்தை விட்டது முதல் இந்நாள் வரைக்கும் இந்த ஜனங்களுக்கு மன்னித்து வந்ததின் படியையும் இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை மன்னித்தருளும் வேண்டாம்.
எகிப்தை விட்டது முதல் இந்நாள் வரைக்கும் இந்த ஜனங்களுக்கு மன்னித்து வந்ததின் படியேயும் இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை மன்னித்தருளும் என்றான்.
இப்போ எகிப்திலிருந்து என்னைக்கு கிளம்புனாங்களும் அன்னையிலிருந்து தப்பு தான், அன்னையிலிருந்து பாவம் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. நான் ஒரு சின்ன சாட்சி உங்களுக்கு சொல்கிறேன்.
ரெண்டு சகோதரிகள், ஒரு அக்கா ஒரு தங்கச்சி, கூட பிறந்தவங்க இல்லை, ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸானவங்க அக்கா தங்கச்சி ஆகிட்டாங்க. அப்போ ரொம்ப ஃபோன் போட்டு பேசிக்கிடுவாங்க, நேர்லையும் நல்லா பேசிக்கிடுவாங்க. ஒரு நாள் என்ன செய்யிருக்காங்க, அவங்க இந்த அந்த சகோதரி தங்கச்சி இளையவங்க அவங்க அக்காட்ட ஒரு காரியத்தை பேசியிருந்துருக்காங்க. அது வந்து இவங்க நல்லதாக சொல்லியிருக்காங்க, ஆனால் அவங்க புரியும் போது அதை தவறாக புரிஞ்சிட்டாங்க போல். அதில் இருந்து பேச்சுவார்த்தை கிடையாதாம், ஃபோன்லேயே கூப்பிட்றது கிடையாது, அப்படி எங்கே பார்த்தாலுமே பேசுறது கிடையாது. இவங்க ஏக்கா நல்லா இருக்கீங்களா? ஆமாம் நல்லா இருக்கேன், அப்படியே பேசாமல் போய்கிட்டே இருந்துட்டாங்க. உங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரில. ஒன்று ரெண்டு வருஷமாக ஆயிடுச்சு, என்ன ஆச்சு என்னதான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு கடைசியில் ஒரு நாள் நம்ம இவங்ககிட்ட பேசும்போது ஒரு நல்ல காரியத்தை தான் சொன்னோம், ஆனால் இதை தவறாக இவங்க புரிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தேவன் அவங்களுக்குள்ள ஒரு வெளிப்பாடை கொடுத்துருக்கின்றார். உடனே அவங்க நேரில் போயிட்டாங்களாம்மா. நேரில் போய், அக்கா இந்த மாதிரி ஒரு காரியத்தை உங்கள்கிட்ட நான் சொன்னேன், நீங்கள் அது வந்து இந்த மாதிரி ஒரு ரீசன், நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்கள் இப்போ என்கிட்ட ஃபோனில் பேசுறதில்ல, தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க, என்ன நம்ம எப்போது மாதிரி நம்ம பேசி வாங்கி இருப்போம் அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி போய் மன்னிப்பு கேட்டாங்களாம். ஆ சரிப்பா ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க போல். அதில் இருந்து அடுத்த நாளில் இருந்து ஃபோன் மேலே ஃபோனாக நல்லா பேசி வாங்கி இப்போது அவர்கள் நல்ல உற்ற நண்பர்களாக மீண்டுமாக இருக்கின்றார்கள். அப்போ இந்த சகோதரி நினச்சாங்களாம், நல்ல வேளை போய் நம்ம என்ன செய்துட்டோம், மன்னிப்பு கேட்டுட்டோம். அப்போ அவங்க நினச்சிருக்காங்க, இப்போ நான் அந்த உள்ள இவங்க என்ன காரியம் சொன்னாங்க அப்படிங்கிறத ஒரு மேலான அன்பு நிமித்தம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க அதை தப்பாக புரிஞ்சிருந்திருக்காங்க. இப்போ அவங்க தெரிஞ்சிச்சு, ஆ இது ஒரு அன்பான வார்த்தை தான் அப்படி தெரிஞ்ச உடனே இப்போ மீண்டுமாக ஐக்கியமாகி விட்டார்கள். அப்போ மன்னிப்பு பாருங்க, இந்த ஒரு சாரி கேட்டு ஒரு மன்னிப்பு கேட்டதுனால மீண்டும் அவர்களுடைய அன்பு தொடர்கின்றது. இப்போ ஒரே ஃபோன் தான், என்ன இந்த பாட்டு தெரியலையே, இதுக்கு அர்த்தம் சொல்லு, இந்த பாட்டுக்கு நீ தான் தலைப்பு சொல்லணும், இந்த பாட்டு எங்கே இருக்குன்னு, இப்படியாக அவருடைய அன்பு மீண்டுமாக தொடர்கின்றது. மன்னிப்பு. அருமையானவர்களே, நாமும் மற்றவங்களை மன்னிக்க வேண்டும். ஆண்டவர் சொல்றாங்க, அந்த கடைசி வசனத்தை வாசித்து முடிப்போம்.
அப்பொழுது கர்த்தர் உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன்.
இருபது. அப்பொழுது கர்த்தர் உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன் சொல்லிட்டாரு. சொல்லிட்டு இஸ்ரவேல் ஜனங்களை அவர் மன்னித்ததை நம்ம பார்க்கின்றோம் அருமையானவர்களே. அதனால் நீங்களும் மற்றவங்களை மன்னிச்சிருங்க, நீங்களும் மன்னிப்பை மற்றவங்ககிட்ட பெற்றுக்கோங்க. ஏசப்பா உங்களை மன்னிக்கும்படி ஏசப்பாட்ட போங்க, ஏசப்பா உங்களை மன்னிச்சிடுவாங்க. பாட்டு படிப்போம். தேடி வந்த தெய்வம் இயேசு,
தெய்வம் இயேசு என்னை தேடி வந்த
தேடி வந்த தெய்வம் இயேசு, வாடி நின்ற என்னையே வாழ வைத்திட தேடி வந்த தெய்வம் இயேசு, தேடி வந்த தெய்வம் இயேசு, என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு. சிலுவை நாத இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, காயங்களையும் பார்க்கின்றன. என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. சிலுவை நாதர் இயேசுவின்
என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே.
ஆமென்.
என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள்
பார்க்கின்றாரே. சிலுவை நாதர் இயேசுவின்
அவர் ரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். அவர் ரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். கலங்கரை விளக்காக
விளக்காக ஒளி வீசுவேன்,
கலங்குவோரை
அவர் மந்தை சேர்ப்பேன்.
கலங்கரை விளக்காக
ஒளி வீசுவேன், கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பேன். சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும்
தூய கண்கள்
என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. என்னை நோக்கி
பார்க்கின்றன,
தம் காயங்களையும் பார்க்கின்றன. சிலுவை நாதர்
இயேசுவின்.
அல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றிப்பா. எங்களுடைய கைகளும் கால்களும் பாவம் செய்யும் போது நீர் உம்முடைய காயங்களை பார்க்கின்றீர் ஆண்டவரே. எங்களை மன்னித்தருளும் அப்பா. உம்முடைய வார்த்தையின்படியே மன்னித்தேன் என்று சொன்னது போல இன்றைக்கு எங்களை மன்னித்தருளும். எங்களுக்கு விரோதமாய் செய்தவர்களை நாங்கள் மன்னிக்கிறோம், நாங்கள் மன்னிக்கிறோம். எங்களை மன்னிக்க வேண்டியவர்கள் எங்களை மன்னிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்களை மன்னித்தருளும் இயேசுவே ஸ்தோத்திரப்பா. மன்னிப்பு பெரியது, மன்னிப்பு முக்கியமானது, மன்னிப்பு ஆசீர்வாதமானது. அதனால நாங்களும் மன்னிக்க, எங்களை நீங்க மன்னிக்க இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.